கண்ணன் தூது போவதற்காக ஆலோசனை கேட்டபோது அர்ஜுனன் சொன்னான், கண்ணா நீ போகாதே, உன் கால் வலிக்கப் போகிறது. உன் பாதத்தை காண கோடானுகோடி ரிஷிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் போகிறேன், யுத்தம் முடிவு செய்து கொண்டு வருகிறேன் என்றான். வஸ்திராட்சேபம் நடக்கும்போது எங்களை பாஞ்சாலி அழைக்கவில்லை, உன்னைத்தான் கோவிந்தா என்று அழைத்தாள். நாங்கள் மனைவி மானத்தை காக்கவில்லை என்று இன்று வரை உலகம் இழிவாக பேசிக்கொண்டிருக்கிறது. இதை போக்க வேண்டாமா என்றார். செத்த பிணமாக இருந்தோமே, இந்த குற்றத்தை களைய வேண்டாமா என்றான் அர்ஜுனன். துரியோதனனிடம் தர்மம் பேசி பயனில்லை. நகுலனிடம் கேட்டதும் பாம்புக்கு பால் வார்த்து பயனில்லை, துரியோதனனிடம் நல்ல முடிவை எதிர்பார்க்காதே என்றார். துரியோதனன் சகுனி என்ற அறிவாளியை வைத்து கொண்டு ஆடுகிறான். சகுனி புத்திசாலி கிடையாது, அறிவாளி. அரசியல்வாதி ஒருபோதும் புத்திசாலியை பக்கத்தில் வைத்துக் கொள்ள மாட்டான், அறிவாளியே வைத்துக் கொள்வான். புத்திசாலியை வைத்துக் கொண்டால் இவனை வீழ்த்தி இவன் இடத்தை பிடித்து விடுவான் என்றான் நகுலன்.